ஜான்வரி டுவெண்ட்டி டூ அன்னைக்கு நம்ம இந்திய பிரதமரான நரேந்திர மோடி அவர்கள் பாத்தீங்கன்னா ராம் அயோத்தி கோயிலை பாத்தீங்கன்னா திறந்து வைக்க போறாரு. அந்த ராம் அயோத்தி கோயிலை பத்தியான ஃபைவ் இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட்ஸா நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். வணக்கம் and welcome to Tamil Updates Plus YouTube channel. வாங்க வீடியோக்குள்ள போலாம். நிறைய பிரச்சனைகளுக்கு அப்புறம் தான் பாத்தீங்கன்னா இந்த ராமர் கோயில் கட்டியிருக்காங்க. கிட்டத்தட்ட இந்த ராமர் கோயிலை பாத்தீங்கன்னா ஒரு பிரம்மாண்டமா கட்டணும், உலக அளவுல இது ஒரு ஃபேமஸான ஒரு டெம்பிளா இருக்கணும் அப்படின்னு பிலீவ் பண்ண நரேந்திர மோடி அவர்கள் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட டுவெண்ட்டி க்ரோஸ் அளவுக்கு பாத்தீங்கன்னா இதுக்கு செலவு பண்ணிருக்காரு, இந்த ராமர் கோயிலை கட்ட செலவு பண்ணிருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. ஃபர்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட், ராமர் கோயில் இனாகிரேட் பண்ணதுக்கு அப்புறம் ராமர் கோயில் தான் பாத்தீங்கன்னா லார்ஜஸ்ட் டெம்பிள் இன் இந்தியாவா இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ராமர் கோயிலோட ஹைட் எவ்வளோ அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒன் சிக்ஸ்டி ஒன் ஃபீட் அப்படின்னு சொல்லப்படுது. அண்ட் ஏரியா பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி எயிட் தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட்டை கொண்டது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. செகண்ட் இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட், ராமர் கோயிலோட பேஸ்மெண்ட்டை கட்டும் போது பாத்தீங்கன்னா சாயில்ஸ் போட வேண்டியது இருக்கும். அப்ப பாத்தீங்கன்னா ராமர் கோயிலோட பேஸ்மெண்ட்ல சாக்கர்டு சாயில பாத்தீங்கன்னா போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சாக்கர்டு சாயில்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பிளெஸ் பண்ணப்பட்ட ஒரு சாயில் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த சாயில பாத்தீங்கன்னா நிறைய இடத்துல இருந்து எடுத்துட்டு வந்திருக்காங்க ராமர் கோயிலுக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஃபார் எக்ஸாம்பிள் ஜான்சி, பித்தோரி போன்ற இடங்கள்ல இருந்து பாத்தீங்கன்னா இந்த சாக்கர்டு சாயில பாத்தீங்கன்னா எடுத்துட்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. தேர்ட் இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட், மிகவும் பாரம்பரியமான நாகர் ஸ்டைல் ஆர்கிடெக்சரை பாத்தீங்கன்னா ராமர் கோயிலோட பில்லர்ஸை கட்ட அதை இன்கார்பரேட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. கிட்டத்தட்ட த்ரீ சிக்ஸ்டி பில்லர்ஸ்க்கு பாத்தீங்கன்னா இந்த நாகர் ஸ்டைல் ஆர்கிடெக்சர் மூலியமா தான் அவங்க கட்டியிருக்காங்க அந்த பில்லர்ஸ் அப்படின்னு சொல்லப்படுது. ஃபோர்த் இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட், ராமர் கோயிலை கட்டும் போது பாத்தீங்கன்னா அயன் மற்றும் ஸ்டீலை பாத்தீங்கன்னா யூஸ் பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. கம்ப்ளீட்லி ராமர் கோயிலை பாத்தீங்கன்னா ஸ்டோன்ஸ் மூலியமா கட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஃபிஃப்த் இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட், ராமர் கோயில்ல இன்டர்நேஷனல் ஸ்பிரிச்சுவாலிட்டியும் இருக்கணும் அப்படின்னு முடிவு பண்ண ராமர் கோயிலோட மேனேஜ்மெண்ட் என்ன செஞ்சாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜான்வரி டுவெண்ட்டி டூ, அதாவது ராமர் கோயில் இனாகிரேட் பண்ண போற நாள் அன்னைக்கு பாத்தீங்கன்னா தாய்லாந்துல இருந்து சாயில்ஸை இறக்குமதி பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. சோ கைஸ், இந்த ஃபைவ் இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட்ல எந்த இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட் உங்களை மெய் சிலுக்க வச்சது அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. And more importantly Tamil Updates Plus YouTube சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பா.